வணக்கம் நண்பர்கள். சென்னை IIT மாணவி சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு நீதிமன்றம் முப்பது வருஷம் ஜெயில் தண்டனை விதிச்சிருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் இந்த IIT மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு குற்றவாளிக்கு முப்பது ஆண்டு சிறை தண்டனை விதிச்சிருக்கிறாரு. அந்த தண்டனை முழுவதுமாக ஏக காலத்தில் அனுபவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றவாளிக்கு தண்டனை குறைப்பு என்பது கிடையாது. வருங்காலங்களிலும் இந்த வழக்கு அதிகார வர்க்கத்தால் எந்த விதமான தண்டனை குறைப்பு, அதாவது தீபாவளி, பொங்கல், அண்ணா பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள், இப்படிப்பட்ட பிறந்த நாளுக்கு அரசியல்வாதிகளுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் தண்டனை குறைப்பு எதுவும் செய்யப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். அடுத்ததாக இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு தொண்ணூறு நாளில் இந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் விரைவாக விசாரித்து இந்த குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த குற்றவாளிக்கு தொண்ணூறு நாளில் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பது வருஷம் சிறை, தொண்ணூறு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த வழக்குல யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை. இந்த வழக்குல இவர் மீது குற்றச்சாட்டப்பட்டது பதிமூன்று குற்றச்சாட்டுகள். அதுல பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சாட்சி நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் யார் இந்த சார் அப்படிங்கிறதுக்கு விடை கிடைக்கவில்லை. இந்த குற்றப்பத்திரிகையில யாரெல்லாம் குற்றச்சாட்டப்பட்டு நிரூபி குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அதன் அடிப்படையில நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். ஆனால் குற்றப்பத்திரிகையிலேயே குறிப்பிடாத பெயர்கள், குறிப்பிடாத நபர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவர்கள் மீது எந்த தண்டனையும் வழங்க முடியாது. ஏனென்றால் குற்ற குற்றப்பத்திரிகையிலேயே அவர்களுடைய பெயர், குற்றங்கள் குறிப்பிடவில்லை. உதாரணத்திற்கு இந்த ஞானசேகர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டார். அதன் பிறகு யார் கூறி, எந்த சார் கூறி அந்த குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு மீண்டும் சேட்டலைட் ஊடகங்களையும் டிஜிட்டல் ஊடகங்களையும் பெரிய அளவில் பிரச்சனை வந்த உடனே உடனடியாக கைது செய்யப்பட்டார். அப்படி என்றால் இந்த குற்றவாளிக்கு யாரோ ஒரு சார் உதவி செய்திருக்கின்றார் என்று நன்றாக தெரிகிறது. அதுதான் மக்களுடைய மிகப்பெரிய சந்தேகமா இருக்கிறது. அதே போல பொதுமக்களுக்கும் சந்தேகம் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு முக்கியமான சமாச்சாரம் கிடையாது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கிறது. யார் அந்த சார், அந்த சாருக்கு யார் அந்த சார் என்பதற்கு இந்த தீர்ப்பின் மூலமாக விடை கிடைக்கவில்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு விடை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மு க ஸ்டாலின் அவர்களுடைய பாணியிலேயே எந்த கொம்பனா இருந்தாலும் இந்த வழக்கில இருந்து அந்த சார் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக இந்த வழக்குல ஏர்டெலினுடைய தொழில்நுட்ப அதிகாரி கோர்ட்டுக்கே வந்து இந்த சம்பவம் நடைபெற்ற நடைபெற்ற பொழுது அவருடைய மொபைல் போன் ஃப்ளைட் மோடு தான் இருந்துன்னு சொல்லிட்டு சாட்சி கொடுத்திருக்கிறார், சாட்சி அளிச்சிருக்கிறார். இது எப்படிப்பட்ட ஒரு சாட்சியாக இருக்கும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம், உங்களுடைய யூகத்திற்கே விட்டுவிடலாம். அடுத்ததாக இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜெயந்தி அவர்கள் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிக்கு முப்பது ஆண்டு தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கில் வேற எந்த சாருக்கும் தொடர்பு இல்லை, அதனால் இந்த வழக்கில் யார் இந்த சார் என்று யாராவது பிரச்சனை கிளப்பினால் பேசினால் அது நீதிமன்ற அவமதிப்பு, அவர்கள் மீது வழக்கு தொடரப்படும் சொல்லியிருக்காங்க. இதை வைத்து மக்களையும் எதிர்த்து பேசும் ஊடகங்களையும் பயமுறுத்துவதற்காக இந்த வழக்கறிஞர் இதை உபயோகப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய தண்டனை வழங்கினாலும் பரவாயில்ல, யார் அந்த சார் அப்படின்னு இந்த வழக்கில் இந்த சம்பந்தப்பட்ட சாரை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டுதான் இருப்போம், அது எங்களுடைய கடமை. அடுத்ததாக முழு பூசணிக்காய இந்த சாப்பாட்டில் மறைக்க பார்க்குது திராவிட முன்னேற்ற கழகம். அதை சிறப்பாகவே செய்து முட்டதாக முடித்து விட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். குற்றப்பத்திரிகையில தாக்க குற்றப்பத்திரிகையில குறிப்பிட்டவர்கள் மட்டுமே தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடாத குற்றவாளிகள் தப்பித்து விட்டார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு விரைவான தீர்ப்பு, ஆனால் ஒரு முழுமையான தீர்ப்பு கிடையாது என்பது உண்மை. இதுதான் திராவிட முன்னேற்றங்களுடைய திராவிட திராவிட பாணியினுடைய அரசியல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு சமீபத்திய உதாரணம் தான் அரக்கோணம் பாலியல் வழக்கு. அதில் சம்பந்தப்பட்ட சாரை அந்த சார் ஏராளமான சாருக்கு அந்த பெண்ணை விருந்தாக்க நினைத்திருக்கின்றார். அந்த சார் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு எதிர்க்கட்சி தலைவர்கள், ஊடகங்கள் இது எல்லாமே போராடி அதன் பிறகுதான் சென்னை உயர் நீதிமன்றம் எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டது. அப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த பெண் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் அந்த குற்றவாளி மீது வைத்திருந்தாரோ அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்படவில்லை. அதுதான் உண்மையான நிலை இந்த வழக்கிலையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னைக்கு டிவி டிபேட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சார்பாளர்களும் வழக்கறிஞர்களும் அமர்ந்து என்ன பேச போறாங்க? விரைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது, அது எங்களுடைய சாதனை, நேர்மையான ஆட்சின்னு சொல்ல போறாங்க. அதே போலவே யார் அந்த சார் என்று ஒருவர் கிடையாது, அப்படி பேசினால் அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இவங்களும் இப்படி ஒரு விவாதத்தை கொண்டு வருவாங்க. மொத்தத்துல தேர்தல் வரப்போகிறது இன்னும் ஒன்பது மாதத்துல. அதனால இதை பற்றி யார் அந்த சார் என்று பொதுமக்களோ ஊடகவியலாளர்களோ யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக பொன்முடி வழக்குல சென்னை உயர்நீதி பொன்முடி வழக்கில் வேலூர் நீதிமன்றம் நாற்பத்தெட்டே மணி நேரத்தில் வழக்கை விசாரித்து பொன்முடி குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக தீர்ப்பு வழங்கியிருந்தார்கள். எதற்கு இதை அந்த வழக்கோட இதை குறிப்பிட இணைத்து பேசுகிறேன் என்றால், எப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இந்தியாவில் இருக்குன்னு நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். பணம் இருப்பவர்களுக்கும் அதிகாரம் இருப்பவர்களுக்கும் அவர்கள் என்ன தீர்ப்பை கேட்கிறாங்களோ அந்த தீர்ப்பையே நீதிமன்ற தீர்ப்பாக வழங்கக்கூடிய நாடு தான் இந்தியா அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் பொன்முடியினுடைய ஊழல் வழக்கில் நாற்பத்தெண்டு மணி நேரத்தில் அந்த பெண் நீதிபதி குற்றமற்றவர் என்று விடுதலை செய்திருக்கின்றார். அதே போலவே இந்த ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு இறுதி தீர்ப்பு கிடையாது. இன்னும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இருக்கு. அதனால தான் மருத்துவர் சுப்பையா அவர்களுடைய தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பை தீர்ப்பை இணைத்து கூறியிருக்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.